டிடிவி தினகரனின் ஸ்லீப்பர் செல்கள் அதிமுகவில் இருப்பது உண்மைதான் என அக்கட்சியின் துணை ஒருங்கிணைப்பாளர் கே பி முனுசாமி ஒப்புக்கொண்டுள்ளார். நியூஸ் செவன் தமிழின் வியூகம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
இன்னமும் அதிமுகவில் உள்ளவர்கள் சசிகலா குடும்பத்தோடு தொடர்புல இருக்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
அதிமுகவில் இருக்கின்றவர்கள் என்று நான் கூறவில்லை. சில சந்தர்ப்பவாதிகள் இருக்கிறார்கள் அல்லவா?
ம் ம்
இந்த ச சந்தர்ப்பவாதிகள் எங்களிடத்தில் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஆதரவாகவும், அவரிடத்தில் வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசி எதையாவது ஒரு இதில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக சில பேர் இருக்கிறார்கள் அல்லவா?
ம் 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 ம்
அவர்களையும் அடையாளம் கண்டு முழுமையாக வெளியேற்றுகின்ற பொழுதுதான் எங்களுடைய முழு வெற்றி என்று நான் கருதுகிறேன்.
ம் கிட்டத்தட்ட திரு தினகரன் அவர்கள் சொல்ற இந்த ஸ்லீப்பர் செல் அப்படின்ற மாதிரி நான் அதை புரிஞ்சுக்கலாமா? ஒரு பெரும் இயக்கத்திற்குள்ளும் அவங்களுடைய அனுதாபிகள் உள்ளுக்குள்ள அங்கங்க ஊடுருவிக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம், ஏற்கனவே நான் சொன்னது போல புரட்சி தலைவி அம்மா அவரிடத்திலே நல்லவர்களைப் போல நடித்து நீண்ட காலமாக தனக்கு தேவைப்பட்ட சிலரை, தேவைப்பட்டவர்களை கட்சி பொறுப்பிலும் ஆட்சி பொறுப்பிலும் வருவதற்குரிய வாய்ப்புகளை இவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி உருவாக்கி கொடுத்தவர்கள் பல பேர் இந்த இயக்கத்தை விட்டும் வெளியே சென்றிருக்கிறார்கள். பல பேர் இவர்கள் வெளியேறிய பொழுது அவர்களோடு சென்றிருக்கிறார்கள். சில பேர் இன்னும் இருக்கிறார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு வெளியேற்றிவிட்டால் முழு வெற்றி என்றே நான் உறுதியாக சொல்ல முடியும்.
இதுபோன்ற பல கேள்விகளுக்கு அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர் கே பி முனுசாமி தெரிவித்த பதில்களை நியூஸ் செவன் தமிழில் இன்று இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் வியூகம் நிகழ்ச்சியில் காணலாம்.